வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறையே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் ஐந்து. காலேஜில் சர்வர் ரூமில் இருந்த நான்கு சிஸ்டமிலும் மாணவர்கள் ஒவ்வொருவராக தங்களின் ஹால் டிக்கெட் நம்பரை கூறி ரிசல்ட் பார்த்தபடி இருக்க, உள்ளே நுழைந்த கிரிஷவும் வா ஸ்ரீ சீக்கிரம் என்று ரிசல்ட் பார்க்க போக, ஸ்ரீயோ இருடா அடுத்து பார்க்கலாம், இருடா அடுத்து பார்க்கலாம் என்று பயத்தில் அவனை பிடித்து வைத்திருந்தாள். இறுதியில் அனைவரும் பார்த்து முடிய மீதமிருந்தது ஸ்ரீயும் கிரிஷவும் தான். அப்பொழுதும் டேய் நீ ஃபர்ஸ்ட் பாருடா, அடுத்து எனக்கு பார்க்கலாம் என்றவள் கிரிஷவுக்கும் சேர்த்து அனைத்து தெய்வத்தையும் வேண்டியபடி நிற்க, தன் நம்பரை போட சொல்லி சொன்ன கிரிஷவ் லோடானதும், ஹே ஸ்ரீ இங்க பாரு, நான் ஆல் கிளியர், நீ சொல்லி தந்து எக்ஸாம் எழுதுன நானே பாஸ் ஆகிட்டேன், உனக்கு என்ன பயம் என்றவன் மேலிருந்து கீழ் வரை தன் மார்க்கை பார்த்துவிட்டு, காட் ஜஸ்ட் மிஸ், எப்படியோ எல்லாத்துலயும் பார்டர் மார்க் வாங்கியாச்சும் பாஸ் ஆகிட்டேன் அப்பாடா என்றபடி, டேய் அடுத்து ஸ்ரீ நம்பர் போடுடா, seven three five three seven two eight three six five என்றவன் ஸ்ரீயின் தோளை சுற்றி ஆதரவாக கையை போட்டு தன் தோளுடன் சேர்த்து அவளை அணைத்து கொள்ள பேஜ் லோடு ஆக துவங்கியது. ஸ்ரீயோ தன் ஷாலை இரு பக்கமும் இறுக பற்றியபடி அச்சச்சோ அச்சச்சோ என்று மனதில் நினைத்தபடி அரை கண்ணால் மானிட்டரை பார்க்க அக்கணம் அவளையும் மீறி அவள் கண் முன்பு ஆரியன் தோன்றினான். நீ பிளே ஸ்கூல் போன காலத்திலிருந்து உன் மார்க்க நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் என்று நக்கலாக சிரித்தான். அந்நினைப்பில் பிள்ளையாரப்பா என் மானத்தை வாங்கிடாத என்று அவள் வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுதே, டே லோடாகிடுச்சுடா என்று அவள் நண்பன் கூற ஸ்ரீ பட்டென்று தன் கண்களை முழுதாக திறந்து பார்த்தாள். Krishav pass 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 என்றவன், ஹே ஸ்ரீ நீயும் ஆல் கிளியர், தப்பிச்சிட்டோம் இந்த சமம் ஏ என்று அவளை இறுக அணைத்து அவன் கத்த ஸ்ரீயின் முகத்திலும் பல பில்லியன் மத்தாப்புகள் மகிழ்ச்சியில். ஆமாண்டா திரும்பி எதையும் நம்ம படிக்க வேண்டாம், எஸ் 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 என்று அவளும் குதூகலித்தாள். அவளும் மேக்ஸ் பேப்பர் தவிர மற்ற அனைத்திலும் வெறும் ஜஸ்ட் பாஸ் தான். அதற்குள்ள அருகில் நின்று இருந்த ஸ்ரீயின் தோழிகள் ஒருத்தி, டே இங்க பாருங்கடா, ஸ்ரீ மேக்ஸ் பேப்பர் எல்லாத்துலயும் சென்டம் என்று ஆச்சரியத்தில் கத்த அதை பார்த்த மற்ற அனைவரும் ஹே ஸ்ரீ ட்ரீட் வேணும் ட்ரீட் வேணும் என்று கேட்க ஆரம்பித்து விட்டனர். ஸ்ரீயோ, அடராமா அடேங்களா, நீங்க ஒரு பக்கம் ரொம்ப பண்றீங்கடா, வெளியே சொன்னா கூட அசிங்கம், ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின ஆளை விட்டுட்டு என்ன போயிட்டு என்று புலம்ப, ஹே ஸ்ரீ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, மற்ற டிபார்ட்மெண்ட் பேப்பர்ல நீ பார்டர்ல பாஸ் ஆகியிருந்தாலும் நம்ம டிபார்ட்மெண்ட் பேப்பர் எல்லாத்துலேயும் சேர்த்து நீ மட்டும்தான் சென்டம் அடிச்சிருக்க, யாரும் அப்படி எடுக்கல, ஸோ ஒழுங்கு மரியாதையா ட்ரீட் கொடு என்று அவளை மடக்க ஸ்ரீயும் சரி சரி ட்ரீட்டு தானே தரேன் தரேன் வாங்க ஆனா இந்த ட்ரீட் மார்க்குன்னு மட்டும் வெளியே சொல்லிடாதீங்கடா, என்ன ரொம்ப அசிங்கமா நினைப்பாங்க என்றவள் அனைவருடன் வெளிவர கிளாஸ் ரெப் வந்து ரிசல்ட்டினால் அன்று மதியம் கிளாஸ் எதுவும் இல்லை, ஃப்ரீ என்று வகுப்பு ஆசிரியர் கூறியதாக கூற அனைவருக்கும் கூடுதல் சந்தோஷம். எப்பொழுதும் அவசரம் என்றால் செலவு செய்ய ஸ்ரீயின் கையில் ஏடிஎம் கார்டும் கொஞ்சம் கூடுதலான பணமும் அரும்புரையன் கொடுத்து வைத்திருப்பார். கிளாஸுக்கு வந்தவள் முதல் வேளையாக அரும்புரையனுக்கு அழைத்து தன்னுடைய ரிசல்ட்டையும் கிருஷவின் ரிசல்ட்டையும் கூறி பிள்ளைகள் ட்ரீட்டு கேட்பதாக சொல்ல, ரொம்ப சந்தோஷம் பாப்பா, கார்டில் இருக்கிற காசை எடுத்து சாப்பிட என்ன வேணும்னு கேட்டு நல்ல கடையா பார்த்து வாங்கித்தா பாப்பா, சாயங்காலம் நாம வெளியே போகலாம் என்று கூற, சரிப்பா சரிப்பா என்றவள் மறந்துவிடக் கூடாது என்று கடவுளுக்கு செய்வதாக வேண்டியவற்றையும் அவரிடம் கூறிவிட்டே வைத்தாள். போனை பேக்கில் வைத்துவிட்டு தன் கார்டை எடுத்து கிருஷவிடம் கொடுத்தவள் திரும்பி, திவ்யா எல்லாரும் சாப்பிடுற போல என்னடி வாங்கலாம் என்று வினவியவள், டே ராகேஷ் எல்லாரும் இங்கே இருங்கடா, ஒன்னா சாப்பிடலாம் என்று அழைப்பு விடுக்க அனைவரும் hey Domino's pizza, K F C chicken, dum biryani என்று ஆளுக்கு ஒரு புறம் ஒன்றை கூற, கிளாஸில் எத்தனை பேர் தற்சமயம் உள்ளனர், எத்தனை வாங்கலாம் என்று கணக்கெடுக்க அதுவே பத்து பதினைந்தாயிரம் பட்ஜெட் செல்ல உடனே ராம், ஸ்ரீ இருக்க காசை வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு பீஸாவும் பக்கெட் சிக்கனும் வாங்கிட்டு வரோம், எல்லார்கிட்டையும் லஞ்ச் வேற இருக்குல்ல, அதையும் ஷேர் பண்ணிக்கலாம், சிலர் ஏற்கனவே வேற சாப்பிட்டாச்சு, ஸோ நிறைய வாங்கினா வீணா போயிடும் என்றவன், கிரிஷ் வாடா என்று அழைத்து செல்ல, டேய் ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா போயிட்டு வாங்கடா என்று ஸ்ரீ பைரவிக்கும் அழைத்து ரிசல்ட்டை கூறிவிட்டு மற்ற மாணவிகளுடன் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தாள். அப்போது இருந்த நல்ல மனநிலையில் ராகவியை முற்றிலும் மறந்துவிட்டிருந்தனர். ஸ்ரீக்கும் கிருஷவ் ராகவியை தள்ளிவிடும் அளவுக்கு பிரச்சனை போனது தெரியாது என்பதால் அவளும் முன்பு நடந்ததை மறந்துவிட்டு தோழிகளுடன் ஐக்கியமாகிவிட்டாள். அங்கு ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆரியனை காத்திருக்க வைத்துவிட்டு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஹோட்டலுக்குள் நுழைந்தாள் சிவானி. நேராக ரிசப்ஷனுக்கு சென்றவள் புக்கிங் நம்பர் சொல்ல மேனேஜர் அவளை அழைத்து சென்று ஆரியன் இருந்த லஞ்ச் கேபினை காட்டிவிட்டு செல்ல கதவை ஒருமுறை பெயருக்கு தட்டிவிட்டு கதவை திறந்தவள், ஹலோ ஆரியன், I'm Shivani என்றபடி அதிரடியாக உள்ளே நுழைந்தாள். தூய வெண்ணிறத்தில் சிறு கசங்கள் அற்ற முழுக்கை வைத்த ஸ்லிம் ஃபிட் ஃபார்மல் சட்டையும் அதற்கு ஏற்ற அடர் கருப்பு நிற ஃபார்மல் பேண்ட்டும் அணிந்து முன்னணி மாடல்களை தோற்கடிக்கும் விதத்தில் அமர்ந்திருந்த ஆரியனின் தேக கட்டமைப்போ கிரேக்க சிற்பத்தை ஒத்திருக்க அவனை பார்த்த சிவானி அக்கணம் தன் கண்களை சிமிட்டக்கூட மறந்து போனாள். கதவை பற்றிய வண்ணம் நின்று விட்டவளை ஒரே ஒரு பார்வை தன் நெற்றி சுருங்க தலை முதல் கால் வரை பார்த்த ஆரியன் மறுகணம் ஹாய் சிவானி என்றபடி கலைந்திருந்த தன் முன்னெற்றி முடியை லேசாக ஒரு கோது கோதி சரி செய்த வண்ணம் தன் பார்வை அவளின் பார்வையுடன் நேருக்கு நேர் கூர்மையாய் கலக்க விட்டான். அவ்வளவுதான். அவனின் குரலில் வெளிப்பட்ட கம்பீரத்திலும் பார்வையை காட்டிய மிடுக்கிலும் சிவானி மொத்தமாக பிளாட் ஆகிவிட்டாள். புகைப்படத்தில் அவள் பார்த்த ஆரியனை காட்டிலும் நேரில் இன்னும் இன்னும் கம்பீரம் கூடி நின்றான் ஆரியன். அவனின் சிறு சிறு அசைவிலும் கூட வெளிப்படும் அதீத ஆண்மையை கவனித்தவள், It's great to meet you Aryan என்றபடி அவனை நெருங்கி தன் கரத்தை நீட்ட அவள் கரத்தை சிறு புன்னகையுடன் பற்றிய Aryan, thank you Shivani, nice to meet you என்றபடி அவனும் அவளை வரவேற்கும் விதமாக நாகரிகம் கருதி எழுந்து நின்றவன் அவளின் உள்ளங்கையில் சிறு அழுத்தம் கொடுத்து கைகுலுக்க அவன் கரங்களின் தென்மையான ஸ்பரிசமும் அவ்வறை முழுக்க பரவி கிடந்த ஆனவன் அவனின் வாசமும் அவளை கிறங்கடிக்க அவன் கரத்தை விடும் எண்ணமில்லாது அழுத்தமாக பற்றி கொண்டவள், God you are so handsome man என்று அவனை வெளிப்படையாக எடுத்ததும் பாராட்டியவள் லேசாய் தன் தோளுடன் சேர்த்து அவனை அணைத்து அண்ட் you smell fantastic என்று அவன் காதோறும் முணுமுணுக்க அவளின் உயிர் உருகும் மயக்கும் குரலில் ஆரியனின் இதயம் முதல் முறை சிறிது வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இதுவரை வெளியாட்கள், அதுவும் பெண்கள் யாரையும் இந்த அளவுக்கு அவன் அவனை நெருங்கி பேசவிட்டதே இல்லை. அவன் உடலிலும் சிறு சலன மாற்றம். ஒரு சில வினாடிகள் தான் அந்த சலனம் எல்லாம். உடனே அவன் மூளை விழித்து கொண்டது. முதல் சலனம் மறைந்து போக, thank you Shivani என்றவன் அவளை தன் மேல் இருந்து மெல்ல விலக்கி ஓரடி கேஷுவலாக பின்னோக்கி நகர்ந்தவன் பிளீஸ் என்று தன் முன் இருந்த இருக்கை அவளுக்கு அமர காட்டியவன் சிறு புன்னகையுடன் அவனுடைய இடத்தில் அமர்ந்து விட்டான். சிவானி மிக வேகமாக முன்னேறுவதிலேயே அவளின் விருப்பம் ஆரியனுக்கு புரிந்து போனது. ஆனால் அவனுக்கு அப்படி இல்லையே. அதை நினைத்த உடனே அவனுக்கு அவள் கிட்டத்தட்ட சொன்ன நேரம் கடந்து ஒரு மணி நேரத்திற்கு மேல் தாமதமாக வந்ததும் இதுவரை அதற்கு சிறு விளக்கமோ மன்னிப்போ அவனிடம் அவள் கூறாதது உரைக்க, என்னோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்குதானே சிவானி என்றான். எஸ் ஆரியன், டேட் உங்க டீட்டெயில்ஸ் தரும் பொழுதே கொடுத்தாங்க. ஏன் கேட்குறீங்க? அண்ட் என்ன நீ வா போனே கூப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் உங்களை விட சின்ன பொண்ணு தானே என்றாள். ஓகே சிவானி என்றவன், உன்கிட்ட என் நம்பர் இருக்க, நீ எனக்கே டைரக்டாக கால் செய்து வர டிலே ஆகும்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல. டென் மினிட்ஸ்னா கூட பரவாயில்ல, நான் டுவெல் ஃபிஃப்டீன்லேருந்து வெயிட் பண்ணுறேன், ஏன் பண்ணலை? அதுவும் ஒரு டாக்டராக இருந்து எப்படி இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருக்க என்று அவளின் கண்களில் தன் பார்வை கூர்மையாக நிலைக்க விட்டவன் நாசுக்காக அதே சமயம் குற்றம் சாட்டும் துணியில் வினவ அந்நொடி சிவானிக்கு பயங்கர கடுப்பானது. முதல் முறை அவளை கேள்வி கேட்கும் ஆண் ஆரியன்தான். மேலும் ஆரியனின் பார்வை வேறு அவளின் எண்ணங்களை அவள் கண்கள் மூலம் அப்படியே படிக்க படிக்க மனதில் நினைத்ததை கண்கள் பிரதிபலிக்கா விதம் இருக்க அவளுக்கு பெரும் பாடாகி போனது. அவளை பொறுத்தவரை அழகான பெண்கள் எதற்கும் மன்னிப்போ விளக்கமோ தர வேண்டியது இல்லை. தேவதை குளித்த துளிகளை அள்ளி தீர்த்தம் என்றே நான் குடிப்பேன் என்று அவளை பார்க்கும் ஒவ்வொரு ஆணும் ஏங்க வேண்டும் என்று அவளின் விரல் நகம் கூட நினைக்கும். அப்படியானவளுக்கு ஆரியனின் செய்கைகள் கொஞ்சமும் பிடித்தம் தரவில்லை. அவனவன் மாசக்கணக்கில் கூட தனக்காக காத்திருக்க தயாராக இருக்க இவன் என்னவென்றால் பெரிய இவனாட்டம் கேள்வி மேல் கேள்வி கேட்கிறான் என்று நினைத்தவளின் மனதில் பட்டென்று தந்தை எச்சரித்தது ஞாபகம் வந்தது. சரி, கல்யாணம் வரை கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம், பிறகு நம்ம பின்னாடி நாயாட்டம் ஓடி வர விடலாம். டேட் சொன்ன மாதிரி ஆளும் செம்மையா இருக்கான் என்று நினைத்து கொண்டவள் தன் உணர்வுகளை ஒற்றை கண் சிமிட்டலில் மறைத்து கொண்டு, I am extremely sorry Aryan, last மினிட்ல ஒரு விஐபி கஸ்டமர் வந்துட்டாங்க. நான் உடனே உங்களுக்கு சொல்ல சொல்லி டேடுக்கு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, அவருக்கு தான் நீங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, ஸோ இப்போதைக்கு ஃபோன்ல நீ மாப்பிள்ளை கிட்ட பேச வேண்டாம், நான் பேசிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க என்று ஆரியன் நம்பும்படி அனைத்து பக்கமும் சிவானி விளக்கம் தந்துவிட அதில் ஆரியனுள் அவ்வளவு நேரம் இருந்து இறுக்கம் தளர்ந்து நிம்மதியானான். Oh it's okay Shivani, but next டைம்ல இருந்து எனக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிடு சரியா? எனக்கு பொதுவாக பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். யாரோட நேரத்தையும் உழைப்பையும் எடுத்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது என்றவன் சிறு இடைவெளி விட்டு தென் என்று கேட்க சிவானிக்கு உள்ளுக்குள் பற்றி கொண்டு வந்தது. தென் நாம் தென், திமிர் பிடிச்சவன், பெரிய பங்க்சுவாலிட்டி, ஒரு மணி நேரத்துல என்ன குடிமுழுகி போச்சாம் மண்ணாங்கட்டி, அழகா இருக்குங்கிற திமிரு. ஒரு தடவையாச்சும் என்னோட அழகு பத்தி ஏதாவது சொல்றானா பாரு, அவனை பத்தி நான் எத்தனை முறை சொன்னேன். தலகணம் பிடிச்சவன், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசி அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு கூட தெரியல. ஷப்பா என்று மனதினுள் ஒன்றும் இல்லாததற்கே மொழி பிதுங்கி அவனை அர்ச்சனை ஆராதனை செய்தவள், இருந்தாலும் இந்த திமிர் பிடிச்ச அகம்பாவிய பட்டுன்னு ரொம்ப பிடிச்சு போச்சே என்று அவள் மனம் ஒரு புறம் நினைக்க, அப்பொழுது கதவை தட்டிவிட்டு ஆர்டர் எடுக்க சர்வர் உள்ளே வந்தார். சர்வர் கொடுத்த டிஜிட்டல் மெனு அடங்கிய டேபை போன்ற கருவியில் தொடுதிரையில் தன் பார்வை பதித்து தனக்கு என்ன வேண்டும் என்று பொறுமையாக ஒவ்வொன்றாக பார்த்து தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் இருவரும் ஆர்டர் செய்து முடிக்க சர்வர் வெளியேறிவிட்டார். ஆரியன், தென் சிவானி, என்னை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தா நீ டைரக்டா கேட்கலாம். இந்த ப்ரொபோசலில் உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லு என்று வந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்க சிவானி, உங்களை பற்றி என்ன ஆரியன் கேட்கறது? Young energetic successful business man நீங்கள். உங்கள் ஃபேமிலி பற்றி டேட் சொன்னாங்க. உங்களை மேரேஜ் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக என் லைஃப் நல்லா இருக்கும்னு சொன்னார். அதை விட உங்களை நேரில் பார்த்த பிறகு எந்த பொண்ணு தான் உங்களை மிஸ் பண்ணுவா? எனக்கு எந்த கேள்வியும் இல்லை. ப்ரொபோசலுக்கான என்னோட பதில் I love you தான் என்று விட்டால் பட்டென்று. அதில் டைரக்டா பேசுன்னு சொன்னா அதுக்குன்னு இவ்வளவு டைரக்டாவா காட் என்று உள்ளுக்குள் அதிர்ந்த ஆரியன் மனதில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்பவுமே ஃபாஸ்ட் என்று நினைத்தபடி லேசாக கரகரத்த குரலை சரி செய்தவன், கூல், பட் எனக்கு உன்னை பற்றி எதுவும் பெருசா தெரியாது சிவானி, சோ என்று அவன் பேச இடையில் தடுத்தவள், அதனால் என்ன ஆரியன், என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேளுங்க, நான் சொல்றேன் என்றாள். Thanks. இப்போ நீ மெடிசன் ப்ராக்டிஸ் ஏரியா இல்லை எம்டி பண்ண எதுவும் ப்ரிப்பரேஷன்ல இருக்கியா என்று கேட்க சிவானி, ஓ காட், அப்போ உண்மையிலே என்னை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாத ஆரியன் என்றவள், எனக்கு மெடிக்கல் லைனில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, பொட்டிக்கில் மட்டும்தான் என்னோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன். நான் இதுவரை எந்த ப்ராக்டிஸும் ஜென்ரலாக பண்ணதே இல்லை என்றிட தன் முன்னெற்றி சுருங்க தன் புருவத்தை ஏகத்துக்கும் அதிர்ச்சியில் உயர்த்திய ஆரியன், வாட், அஞ்சரை வருஷம் கிட்ட மெடிக்கல் படிச்சுட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ற? ஒரு மெடிக்கல் சீட்டும் உன்னோட லைஃப்ல அஞ்சரை வருஷமும் வேஸ்டா போயிடுச்சு என்றான். கடந்த ஒரு மணி நேரம் வீணானதையே அவனால் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவளானால் எப்படி ஐந்து வருடங்கள் வீண் செய்துவிட்டு சாதாரணமாக சொல்கின்றாள் என்று நினைக்க நினைக்க அவனுக்கு மண்டைக்குள் நான்கைந்து புல்லட் ட்ரெயின்கள் ஓடி சென்றது. அவனின் அதிர்ச்சியை பார்த்தவள், டேட் தான் ஆரியன், டாக்டருக்கு தான் படிக்கணும்னு ஒரே டார்ச்சர், ஒன்றும் பண்ண முடியல. பட் அப்பவே சொல்லிட்டேன் படிப்பேன், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன்னு. இன்ட்ரெஸ்ட் இல்லாததை எப்படி செய்ய முடியும் என்று அவள் தன் தந்தை மீது முழு பழியும் சுமத்தி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே இருவருக்குமான உணவு வகைகள் வந்துவிட்டது. ஆரியன், என்ன ரெண்டு சர்வர்கள், அதுவும் இத்தனை ஐட்டம்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க என்று பார்க்க ட்ரேயில் இருந்தவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து உணவு மேஜையில் வைத்தனர். ஆரியன் தனக்கு ஒரு சூப்பும் சைனீஸ் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் கொடுத்திருக்க, சிவானி தனக்கு gobi sixty five, noodles, biryani, naan, paneer, falooda என்று லிஸ்ட் நீண்டு போய்கொண்டே இருந்தது. அவள் புறம் தட்டு தட்டாக அடுக்கியதை பார்த்தவன் சர்வரிடம், ஆர்டர் மாத்தி எடுத்துட்டு வந்துட்டீங்க போல என்று விசாரிக்க, இல்ல சார், கரெக்டாக தான் எடுத்துட்டு வந்தோம் என்று சர்வர் லிஸ்டை கொடுக்க, இதுவரை வந்திருப்பதே பாதிதான் என்பதை பார்த்த ஆரியன், ஓ my God, இவ்வளவும் எப்படி சாப்பிடுவா என்று ஒரு முறை சிவானியின் உடலை ஆராய்ந்தவன், ஆளை பார்க்க அப்படி தெரியலையே, ஒருவேளை ரொம்பவும் ஒர்க் அவுட்டு இல்ல டான்ஸ் மாதிரி எதுவும் பண்ணுவாளோ என்று நினைத்து குழம்பியவன் நாகரிகம் கருதி எதுவும் கேட்காது அமைதியாகிவிட்டான். அவர்கள் வெளியேறிவிட இருவரும் உண்ணத் தொடங்கினர். ஆரியனுக்கு நேரமாகிவிட்டதால் நல்ல பசி. சிவானிக்கும் ஆரியனின் குடைச்சல் கேள்வியில் இருந்து சிறு இடைவெளி கிடைத்ததே போதும் என்றாக அவளும் வந்திருந்த ஐட்டங்களில் ஒவ்வொன்றிலிருந்தும் சிறிது சிறிதாக எடுத்து வைத்து கொறிக்கத் தொடங்கினாள். இடையில் டெசர்ட்டும் வந்தது. அடுத்த பதினைந்து நிமிடத்தில் தன் உணவை முடித்த ஆரியன் அங்கிருந்து டிஷ்யூவில் தன் உதட்டை துடைத்தபடி சிவானியை பார்க்க, அவளோ உணவுக்கு வலிக்குமோ என்று அதை பதமாக பார்த்து பார்த்து அதுவும் கணக்காக எண்ணி எண்ணி நான்கு நான்கு பருக்கைகளாக ஸ்பூனில் எடுத்து உண்டு கொண்டிருந்தாள். அதை பார்த்த ஆரியனுக்கோ அழுவதா சிரிப்பதா என்று தெரியாமல் போனது. அவளையே சில நிமிடங்கள் பார்த்து கொண்டு இருந்தவன் அவனை மீறி, Shivani, what are you doing? Two o'clock வரதா நான் முன்னாடி இந்த கேபின் புக் பண்ணியிருந்தேன். நீ வர லேட் ஆனதுனால மூணு மணி வரை கேட்டு எக்ஸ்டெண்ட் செஞ்சேன். நீ சாப்பிட்ற ஸ்பீடை பார்த்தா சாப்பிட்டு முடிக்க ஒரு வாரம் மேலாகும் போல என்றிட, no problem Aryan, I am full, நானும் ஃபினிஷ் பண்ணிட்டேன் என்றவள் ஃபலூடாவை எட்டி கையில் எடுக்க, வாட், எல்லாத்தையும் டேஸ்ட் மட்டும்தான் நீ பார்த்த மாதிரி இருக்கு, ஏன் சாப்பிடல? நான் கேட்டதாலையா? சாரி சிவானி என்று ஆரியன் கூற, நோ நோ ஆரியன், உண்மையில எனக்கு வயிறு ஃபுல் தான் என்றவள் ஃபலூடா மீதிருந்த ஐஸ்கிரீமை எடுத்து வாயினுள் வைக்க, அப்போ எதுக்கு சிவானி எத்தனை ஐட்டம் ஆர்டர் செஞ்ச? அதுவும் எதுவுமே ஹெல்த்தியான ஐட்டம் இல்ல, நீ சாப்பிட்டதும் ரொம்ப குறைவு. எப்படி உன் உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும்? உன்னை டாக்டர்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. முதல்ல இதை சொல்லு, இவ்வளவு ஃபுட்டும் நீ வேஸ்ட் பண்ண போறியா என்ன என்றான் தன் குரலை சிறிது உயர்த்தி அழுத்தமாக, குற்றம் சாட்டும் குரலில் அதிருப்தியாக. அதில் முதலில் அதிர்ந்த சிவானிக்கு தான் செய்த தவறே என்னவென்று புரியவில்லை. பிறகும் மிஞ்சி மிஞ்சி போனா இந்த ஃபுட்ஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா? அதுக்கு போயிட்டு இப்படி அழுவுறா? இவங்க அப்பா எப்படியும் பல ஆயிரம் கோடி அடிச்சு வச்சிருப்பாரு, இருந்தும் எப்படி இருக்கான் சைக்கோக்கு இருக்கேன் என்று ஆரியனை மனதில் திட்டியவள், ஹோ my daddy, இவன் கூட எப்படி நான் நிம்மதியா வாழறது என்று யோசித்தவள் இன்னும் ஆரியன் தன் முகத்தையே பார்த்து முறைப்பதை பார்த்து, என்ன ஆரியன் இப்படி பேசுறீங்க? நேத்து நைட்ல இருந்து நானே பச்சை தண்ணி கூட பல்லுல படாம வேலையா இருந்தேன். இதுல உங்களை பாக்குறதுக்காக வேற இன்னைக்கு மதியம் இருந்த வேலையும் முன்னாடியும் முடிக்கிற போல ஆகிடுச்சு. எனக்கு வேலை முடியலன்னா பல்லுல பச்சை தண்ணி கூட பட்டா பிடிக்காது. ஒவ்வொரு கஸ்டமரோட சாட்டிஸ்பிகேஷனும் எனக்கு ரொம்ப முக்கியம். எல்லாம் கரெக்டா பார்த்து நல்லபடியா முடிஞ்சு போச்சுன்னு ஹாப்பியா பன்னிரெண்டு மணிக்கு உங்களை பார்க்க வேலையா கிளம்ப திரும்ப வேலை வந்து சேர்ந்துடுச்சு. அது முடிய செம கொலப்பசி அண்ட் டயர்டு இருந்தும் வேக வேகமா கிளம்பி இங்க ஓடி வந்தேன், நீங்க காத்திருப்பீங்கன்னு என்று நீளமாக பேச அவளின் புறம் அறிந்த ஆரியனுக்கு அவளை பார்க்க பாவமாக இருந்தது. அதை கண்டு சிவானி, ஷப்பா நல்ல வேளை நம்ப ஆரம்பிச்சிட்டான், அப்படியே கண்டினியூ பண்ணி இவனை கவுத்து போட்டுடலாம் என்று முடிவு செய்தவள் தொடர்ந்து, ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணேன், அதுவும் இன்னைக்கு செம்ம ஸ்ட்ரெஸ் வேற, அது குறையணும்னு தான் எனக்கு பிடிச்சதை சாப்பிட ஆர்டர் பண்ணேன். நீங்க சர்வர் கிட்ட ஃபுட் லிஸ்ட் செக் பண்ண அப்பவே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இப்ப பார்த்தா மணி ஆகுதுன்னு வேற சொல்றீங்க. இப்படி பண்ணா எப்படி நான் நிம்மதியா சாப்பிடுறது? அதான் நான் ஃபுல்லுன்னு சொன்னேன், அதுக்கும் திட்டுறீங்க. ப்ளீஸ், எப்பவும் நான் சாலட், புரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ்ன்னு டயட்ல தான் இருப்பேன். வெளியவே எப்பயாவது ரொம்பவும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன். அப்போதான் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குவேன். இன்னைக்கு கரெக்டாக இங்கே வரவும் வாங்கிட்டேன் என்று பாவமாக கூற அவசரப்பட்டு பேசிட்டோமே என்று வருந்திய Aryan, I am so sorry Shivani, நீ பொறுமையா சாப்பிடுமா, நான் எதுவும் தப்பாலாம் நினைக்கல என்றவன் தன் நீண்ட கரத்தை நீட்டி அவள் முன்பு இருந்த ஃபலூடாவை நகர்த்திவிட்டு பன்னீர் இருந்த தட்டை அவள் புறம் நகர்த்திவிட ஆரியனின் மன்னிப்பிலும் உபசரணையிலும் சிவானி ஹீலியம் பலூனாக மாறி வானை நோக்கி பறக்கத் தொடங்கினாள். காலம் முழுக்க இப்படியே அவன் ஏமாந்து போவான் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டாள். ஆரியன் ஏதோ பேச வர அவன் மீண்டும் ஏதேனும் கேள்வி கேட்டு உயிரை எடுக்கப் போகிறான் என்று பயந்து, உங்க பிசினஸ் பத்தி சொல்லுங்க ஆரியன், எனக்கு கூட ஃபாரினுக்கு என்னோட பொட்டிக் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஆசை. பட் டேடு தான் எதையுமே பண்ண விட மாட்டாரு. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்றவள் அப்படியே அவனிடம் பிசினஸ் சம்பந்தமாக பேச்சை வளர்த்து ஆர்வமாக பல சந்தேகங்களை அவனிடம் கேட்டு அவனை பேச வைத்து பொறுமையாக அவன் கூறும் விளக்கங்களையும் கேட்டு நேரத்தை பதமாக நகர்த்த தொடங்கியவள் ஆரியனுடன் பேசியபடியே முடிந்த அளவு தன் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு முட்டி மோதி உணவுகளை கடினப்பட்டு தன் வயிற்றில் நிரப்பிக் கொண்டிருந்தாள். ஆரியனுக்கும் அவளின் ஆர்வம் பிடித்துவிட்டது. அவன் மனதில், பாவம் சிவானி, அவளுக்கு பிசினஸ்ல நிறைய விருப்பமும் ஆர்வமும் இருக்கு. அவளை மெடிக்கல் ஃபீல்டுல தள்ளி அவள் தந்தை கொடுமை செய்துவிட்டு இருக்கின்றார் என்ற எண்ணம் ஒருபுறம் அவனுள் ஓடிக்கொண்டிருந்தது. மறுபுறம் பால் வண்ண சருமத்தின் நிறத்தை தூக்கி காட்டும் வகையில் கருமை நிறத்திலான கண்ணை உறுத்தாத அளவிலான டிசைனில் ஸ்லீவ்லெஸ் கவுன் அணிந்து தன் முன் அமர்ந்திருந்த சிவானியின் மீது ஆரியன் தன் பார்வையை மொத்தமாய் எடை போடும் விதமாகவும் பதிய வைத்து பேசிக் கொண்டிருந்தான். மெனிக்யூர் செய்யப்பட்ட சிவானியின் கை விரல்கள் அடர் சிகப்பு நிறத்திலான நெயில் பாலிஷில் சிறு மாசு மறியின்றி வைரமாய் பளபளக்க அவளின் இடது கைவிரல்கள் நளினமாக முள்கரண்டி மூலம் பன்னீரை பிடித்து கொண்டே இருக்க அவளின் வலது கையில் இருந்த கத்தி அதை அழகாக சிறு சிறு துண்டுகளாக வெட்டியது.
அவளின் ஒப்பனை செய்யப்பட்ட அடர் சிவப்பு நிற இதழ்கள் மிக சிறு அசைவுடன் நாசுக்காக அசைந்து கொண்டிருந்தது. அவள் மென்று கொண்டு இருப்பதற்கு சாட்சியாய் not bad என்று நினைத்து கொண்டான். நடை, உடை, பாவனை, தோற்றம் அனைத்திலும் அவள் ஆரியனின் மனதில் சதமடித்திருந்தாள். அது மட்டும் காலத்திற்கும் போதும் அவனுக்கு. அதே நேரம் அங்கு காலேஜில் பீஸா, கேஎஃப்சி சிக்கன், பிரியாணி இன்னும் பல ஐட்டங்கள் கண்முன் பெஞ்சில் நிரம்பி இருக்க, இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சுது என்ற பாடலுக்கேற்ப ஸ்ரீவள்ளி தன் ஒரு கையில் சிக்கன் லெக் பீஸும் மறு கையில் பீஸாவும் வைத்துக்கொண்டு இரண்டையும் மாறி மாறி பதம் பார்க்க, அவள் அருகில் அமர்ந்திருந்த கிருஷவ் அரும்பொரியனின் கைவண்ணத்தில் தயாராகி இருந்த மஷ்ரூம் பிரியாணி ஒரு வாய், ஸ்ரீயின் கையில் இருந்த லெக் பீஸ் ஒரு கடி என்று வெளுத்து கட்டி கொண்டிருந்தான். அனைவரும் அவ்வாறே. எதிர்ப்புறம் இருந்த ராம், டே கிரிஷ், நீயே பிரியாணியை முடிச்சிடாதடா, இங்க கொஞ்சம் தள்ளு என்று கேட்க, நிறைய இருக்குடா என்று கிரிஷ் அவன் புறம் தன் டப்பாவை நகர்த்திவிட அதில் இரண்டு கைதான் இருந்தது. டேய், உங்க ஊர்ல இதுக்கு பேரு நிறைய வாடா என்று ராம் கத்த, அதை பார்த்த லாவண்யா, ஏ ஸ்ரீ, எங்களுக்கு எங்கடி பிரியாணி, பாய்ஸ் கிட்ட போனா வெறும் டப்பா தாண்டி திரும்பி வரும் என்று குறை கூற, ஸ்ரீ, என் பேக்ல இன்னும் ரெண்டு டப்பா இருக்கு பாருடி, எடு என்க அடுத்த நிமிடம் அவளின் பேக் அரவிந்தின் கையில் இருந்தது. லாவண்யா, டேய், அதான் ராம் கிட்ட அவ்வளவு பெரிய டப்பா இருக்கே, அதில் ஷேர் பண்ணிக்கோ, இதை ஒழுங்கா கேர்ள்ஸுக்கு தாடா என்று அவன் கையில் இருந்து பிடுங்க, சாப்பாடு விஷயத்துல அதுவும் அங்கிளோட பிரியாணி முன்னாடி பொண்ணாவது பையனாவது ஃப்ரெண்டாவது என்றபடி இடையில் வந்த விஷால் அரவிந்த் கையில் இருந்த ஒரு டப்பாவை பிடுங்கிக் கொண்டு ஓட, அவன் சுதாரிப்பதற்குள் மற்றொரு கையில் இருந்த டப்பாவை லாவண்யா பிடுங்கிவிட்டாள். இருவரும் அவர்களின் இடத்தில் அமர்ந்து டப்பாவை திறக்க அதனுள் ஒரு பத்து கை நுழைந்தது. அடுத்த வினாடி காலி டப்பாதான் அங்கிருந்தது. அடே பாவிங்களா, ஒத்த பருக்க கூட எனக்கு விடலையடா என்று அரவிந்த் அழ, ஸ்ரீயோ, டே அரவிந்த், இந்தா இந்த பீஸாவை சாப்பிடு, நாளைக்கும் அப்பாவை இதையே செஞ்சு தர சொல்லி உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்டா, செல்லம் இல்ல என்று அவனை சமாதானம் செய்தவள், லாவண், உன்னோட சாப்பாடை இங்க தள்ளுடி, எனக்கு சாப்பாடு சாப்பிடாம பசியே அடங்கல என்று கேட்க, இன்னைக்கு லெமன் ரைஸ் தாண்டி ஸ்ரீ எங்க வீட்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்ற லாவண்யா அவள் உணவு டப்பாவை ஸ்ரீயிடம் கொடுக்க ஸ்ரீ அதை திறந்து சாப்பிட ஆரம்பித்தாள். அடடா, lemon rice with chicken leg taste அள்ளும் என்று கிரிஷவ் ஸ்ரீயுடன் சேர்ந்து அதையும் ஒரு கை பார்க்க, அதை பார்த்த மற்றவர்களும் ஹே எனக்கு எனக்கு என்று வர அனைவருக்கும் ஸ்ரீ ஊட்டிவிட ஆரம்பித்தாள். ஒவ்வொரு வினாடியையும் எந்தவித கவலையும் இன்றி தங்களின் சிறகை விரித்து கடந்தனர். அங்கோ சிவானி பெரும் அவஸ்தையுடன் அமர்ந்திருந்தாள். அன்று பார்த்து அவள் அணிந்திருந்த உடலின் வடிவமைப்பை நன்கு எடுத்துக்காட்டும் வகையிலான டைட் ஃபிட் கவுனில் உணவு உண்ண உண்ண வயிற்றின் புறம் நன்கு உப்பிவிட்டது. இருந்தும் தன் முன்பு அமர்ந்திருக்கும் ஆரியனுக்காக உண்டு கொண்டிருந்தாள். நிமிடங்கள் பல கடக்க இதற்கு மேல் ஒரு வாய் உண்டால் கூட நிச்சயம் தன் வயிறும் வெடித்துவிடும், தன் உடையும் கிழிந்துவிடும் என்று பயந்தவள் உள்ளுக்குள் திருத்திருக்க, நல்ல வேளை அவளை காப்பாற்ற சர்வர் பில்லுடன் வந்துவிட்டார். ஆரியன் வாட்சை திருப்பி பார்க்க மணி மூன்று.
ஓ my God, time போனதே தெரியல என்று அவன் கூற பெரும் நிம்மதி அடைந்திருந்த சிவானியும், எஸ் ஆரியன், உங்ககிட்ட பேசினதுல எனக்கும் நேரம் போனதே தெரியல. எவ்வளவு நேரம் வேணும்னாலும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம் போல, இன்ட்ரெஸ்டிங் என்றாள் மனதினுள் விடுதலையாக போகும் எண்ணத்தில் குதூகலமாக. சர்வர் டேபிளில் இருந்ததை அகற்றிவிட்டு கை கழுவ வாட்டர் பவுலை வைக்க அனுமதி கேட்க பட்டென்று ஆரியனின் பார்வை சிவானியின் முன்பு காலியாகாது இருந்த உணவில் பாய அதை உணர்ந்த சிவானி உடனே சர்வரிடம் அனைத்தையும் வீட்டிற்கு எடுத்து போக பேக் செய்ய சொல்ல அதில் ஆரியனின் முகம் தெளிவாகியது. ஷப்பா, இவன் கூட ஒரு மணி நேரம் இருந்ததுக்கே முடியலையே என்று மனதினுள் சிவானி பெருமூச்சு விட்டு கொண்டாள். அனைத்தும் முடிய தன் இருக்கையிலிருந்து எழுந்த ஆரியன் தன்னுடைய கருப்பு நிற கோட்டை எடுத்து அணிந்து கொள்ள ஆரம்பிக்க அதில் பட்டென்று வெளிப்பட்ட அவனின் புஜங்களின் வலிமையை கண்ட சிவானி, எதுக்காகவாச்சும் இவன் கிட்ட பொறுமையா போகணும், ஆரியனை மட்டும் பார்த்தா நம்ம செட்ல எல்லாம் மயங்கிடும், ஜோடியா போனாலே செம்ம கெத்தா இருக்கும் என்று நினைத்தவள் இனி எப்பொழுதும் ஆரியனிடம் மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று முடிவுடன் அப்படியே அவனை பார்த்தபடியே கனவு லோகத்தில் சஞ்சரிக்க கண்கள் அசையாது லேசாக வாய் திறந்தபடி அப்படியே சிலையென அமர்ந்து தன்னை மெழுகும் பார்வை பார்த்து கொண்டு இருந்தவளை பார்த்த ஆரியனின் உதட்டோரம் சிறு புன்னகை. வினாடிகள் சில கடந்தும் அவளின் தோற்றத்தில் சிறு மாற்றமும் இல்லை. அதில் ஆனவன் அவனுக்கே சங்கோஜமாக இருந்தது. அதை அவன் கொஞ்சமும் வெளியில் காட்டாது தன் முன்னேற்றி சிகையை கோதியபடி, ஹலோ மேடம், கிளம்பணும், டைம் அப் என்று அவளின் காதுகளின் ஓரம் அவன் சொடக்கிட அதில் திடுக்கிட்டவள் நினைவு திரும்பி அவனை காண ஆரியனின் முகத்தில் தெரிந்த குறும்பு புன்னகையில் அவன் தன்னை பார்த்துதான் சிரிக்கின்றான் என்று தெரிந்து கொண்டவள் அந்த இலகுவான சூழலை தன்வசமாக்க, பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆரியன், உங்களுக்கும் ரொம்பவும் நல்லா சூட் ஆகுது என்று கூற ஆரியன் புன்னகையுடன் is it thank you என்றான். அதில் லேசாக தன் கண்களை சொருக்கிய சிவானி எழுந்தபடி, நான் எப்படி இருக்கேன்னு நீங்க இதுவரை சொல்லவே இல்லையே ஆரியன், நான் தான் உங்களை பார்த்து மயங்கி ஹார்ட் விட்டுக்கிட்டே இருக்கேன் என்று கேட்க வாய் விட்டு சிரித்த ஆரியன், நீ ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக இருக்க, இது ஜஸ்ட் ஒரு மீட் தானே, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் எல்லாம் மூவியில் பார்க்க நல்லாயிருக்கும், பட் ரியாலிட்டியில் பிச்சுக்கிட்டு ஓடிடும், பார்க்கலாம், எதுவும் ஓவர் இமேஜின் பண்ணாத சிவானி, இப்பவே நான் இன்னும் எதுவும் டிசைட் பண்ணலை என்று சீரியஸாக கூற காத்து போன பலூனாய் சிவானியின் முகம் மொத்தமாக சுருங்கி போனது. இவ்வளவு கஷ்டமும் வீணா என்று உடனே ஆரியன், ஹே என்ன இது சிவானி, கொஞ்சமும் மெச்சூரிட்டி இல்லாம? நான் ப்ராக்டிக்கலாக சொன்னேன், இது லைஃப் மேட்டர், என்னால் உன்ன மாதிரி உடனே முடிவெடுக்க முடியாது, இந்த அளவுக்கு முதல் தடவையே பேசவும் முடியாது, எனக்கு கண்டிப்பாக டைம் வேணும் என்று விட தன் அழகின் மீது பெரும் கர்வம் கொண்ட சிவானிக்கு இறுதி வரை அதை பற்றி அதுவும் அவள் வாய்விட்டு பேசிய பின்னும் கூட ஆரியன் சொல்லாதது அவளுள் ஒரு பெரும் வெறியை கிளப்பியது.
இத்தனை கர்வம் கொண்ட ஆரியனை திருமணம் செய்து தனக்கு சேவகம் செய்ய வைத்தே தீர வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொண்டாள். இருவரும் பேசியபடியே வெளியே வர சிவானி தன் டிரைவரை காரை எடுத்து வர கூறிவிட்டு ஆரியனுடன் காத்திருக்க வேலட் பார்க்கிங்கில் இருந்த ஆரியனின் வெண்ணிற ரேஞ்ச் ரோவர் வழுக்கிக் கொண்டு அவன் முன்பு வந்து நின்றது. செக்யூரிட்டி சாவியை வந்து கொடுக்க, ஓகே சிவானி, சீக்கிரம் என் முடிவை சொல்கிறேன். உனக்கு எதுவும் பேசணும் இல்லை கேட்கணும்னா என் நம்பருக்கு கால் பண்ணு. I had a great time with you. Thanks for coming. Take care என்றவன் கிளம்பிவிட்டான். ஏ ஒன் என்று நம்பர் பொறிக்கப்பட்ட ஆரியனின் கார் கண்ணில் இருந்து மறையும் வரை அதையே பார்த்து கொண்டு இருந்த சிவானி முதல் வேலையாக தன் கையில் இருந்த உணவு கவரின் பாரத்தில் எரிச்சலுற்று அருகில் இருந்த டிராஷ் கேனில் அத்தனையும் தூக்கி எறிந்தாள். அதற்குள் அவளின் காரும் வந்துவிட அதில் ஏறி கிளம்பிவிட்டாள். அங்கு ராகவியை அவள் வீட்டு வாசல்லேயே நல்ல பிள்ளையாக இறக்கிவிட்ட கார்த்திக், டைம் எடுத்துக்கோ ராகா, பட் கண்டிப்பா என்ன ஆச்சுன்னு என்கிட்ட நீ சொல்லிதான் ஆகணும், சரியா என்றவன் தன் போனை எடுத்து அதில் ராகா சிஸ் என டைப் செய்து அவள் கையில் கொடுத்து உரிமையாக உன் நம்பரை இதில் போட்டு சேவ் பண்ண என்று கூற ராகவியும் மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பாய் அவன் கூறியதை செய்தவள் அவன் கையில் போனை கொடுத்து வீட்டுக்குள்ள வந்துட்டு போங்க ப்ரோ என்றாள். ம் கிழிஞ்சிச்சு என்று மனதில் நினைத்த கார்த்திக், நீ காலேஜில் என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் வரேன் ராகா என்றவன் கிளம்பிவிட்டான். அவ்வளவு நேரம் நல்ல பிள்ளையாக அடக்கமாக இருந்த ராகவி கேட்டை திறந்து பட்டென்று அதை அடித்து சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தாள். அதில் அந்த தெருவே அதிர்ந்தது. யாரது என்று கேட்டு வேகமாக திறந்து மூடும் சத்தத்தில் வெளிவந்த பானுரேகா, என்ன ராகவி, இன்னைக்கு காலேஜில இருந்து அதுக்குள்ள வந்துட்ட, உடம்புக்கு எதுவும் பண்ணுதா என்றபடி அவள் அருகில் வந்து அவள் முகத்தை பற்றி நெற்றியில் கை வைக்க பட்டென்று பானுரேகாவின் கையை தன் முகத்தில் இருந்து தள்ளிவிட்ட ராகவி மறுகணம் தன் அன்னை என்று கூட பார்க்காது தன் முழு பலத்தையும் கொடுத்து அவரை பிடித்து மிக வேகமாக தள்ளிவிட அதில் தடுமாறிய பானுரேகாவோ சென்று அங்கு அழகுக்காக கீழே வைத்திருந்த பூந்தொட்டியின் மீது தொப்பென விழுந்தார். தன் மகளின் செயலில் அதிர்ந்தவர், ஏய் பைத்தியமா பிடிச்சிருக்கு உனக்கு என்று இடுப்பை பிடித்து கொண்டு வலி தாங்காமல் கத்த, யாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு? உன் குடும்பம் தான் பைத்தியக்கார குடும்பம். அதுலயும் அந்த அரமெண்டல் பையன் கிருஷவ், அவனை நினைச்சாலே எனக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். இன்னைக்கு உன்னால எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா என்றவள் தன் பையை பட்டென்று திறந்து உள்ளே இருந்த லஞ்ச் பாக்ஸை எடுத்து பானுரேகாவின் முகத்தில் அதீத ஆங்காரத்துடன் வீசினாள். ஐயோ, ஏண்டி இப்படி பண்ற? என்ன ஆச்சு உனக்கு? அப்படி என்னடி நடந்துச்சு என்று தன் தலையை பிடித்து கொண்டு பானுரேகா அலற, உம் இதுதான் நடந்துச்சு. அந்த சனியம் பிடிச்ச மூதேவி ஸ்ரீக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்த உன் அண்ணன் பையன், அதான் அந்த லூசு கிருஷவ், இப்படிதான் எல்லார் முன்னாடியும் என்னை கீழே பிடிச்சு தள்ளி அசிங்கப்படுத்திட்டான் தெரியுமா என்றவள் பையை செருப்பை என்று அனைத்தையும் ஆளுக்கு ஒரு புறமாய் விசிறி அடித்துவிட்டு என் மானமே இன்னைக்கு போச்சு என்று கோபமாக கத்தியவள் அழுதபடி வீட்டினுள் ஓடினாள்.
கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐகானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.